சிறுபான்மையர்களோட ஓட்டுக்காக பிஜேபியிலிருந்து அவங்களோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டது தான் அதிமுக. இவங்க இப்போ 2024 தேர்தலில் 9வது முறையாக, நாடாளுமன்ற தேர்தலில் 9வது முறையாக அமோக வெற்றி பெற்றாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாச்சுன்னா பல இடத்துல டெபாசிட் கூட வாங்கலை எடப்பாடி எனும் ஆளுமையின் கீழே. மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடலை அப்படின்னு சொல்லி திமுகவை ஒரு காரணமாட்டு காட்டி நாங்கள் இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாச்சுன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து தோத்துருவோம், 10வது முறையாகவும் நம்ம வந்து எடப்பாடி என்னும் ஆளுமையின் கீழே நம்ம தோக்க வேண்டாம், தோல்வியை சந்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல ஒரு ரீசனுக்காக இவங்க வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அதுக்கு காரணமாக சொல்லப்பட்டது என்னன்னா திமுகவை தான் நாங்கள் வந்து இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்றாங்க, அதாவது இந்த கோழைகள் சொல்லுது, நான் தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து வளர்ச்சி பெறல, அண்ணாமலையின் கீழே வந்து தலைமை சரியில்லை, அண்ணாமலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த கோழைகள் சொல்றாங்க. பாஜக வந்து நாங்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்காரு eadappadi palanisamy. அதிமுகவோட கொள்கை என்னது, என்ன கொள்கை அதிமுகவோடது அப்படின்னு சொல்றது இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புண்டா? கையை காலை பிடிச்சி ஆட்சி பொறுப்பேற்கணும், ஒரு பதவி வேணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக பதவிக்கு வந்தவருக்கு, ஆட்சியில் வந்தவருக்கு இந்த அதிமுகவோட கொள்கை தெரிஞ்சிருக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. இதுக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, எடப்பாடி வந்து ஒரு நம்பிக்கை துரோகி அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இது எடப்பாடி வந்து ஒரு நம்பிக்கை துரோகி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கே தெரியும்.
இரண்டாவது, நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பேர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது eadappadi palanisamy அவர்கள். நம்பிக்கை துரோகி இங்கே வந்து சுயலாபத்திற்காக இதெல்லாம் பாருங்க, சுயலாபத்திற்காக இதை விட அக்கறை பச்சை, இந்த கரையை விட அந்த கரைக்கு போயிடலாம் அப்படிங்கறக்காக பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கியவர் யார்? eadappadi palanisamy அவர்கள்.
சின்னம்மா சசிகலாவை காலை பிடிச்சி ஆட்சிக்கு வந்து ஒரு முதலமைச்சராட்டு ஒரு பொறுப்பேற்றுட்டு அப்புறம் வச்சாம்பாரு ஆப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி சின்னம்மாவுக்கே ஒரு பெரிய ஆப்பா வச்சு விட்டாரு தான் எடப்பாடி. நடந்து முடிஞ்ச 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதிக்குட்பட்ட குளச்சல் சட்டமன்றத்தில் ஒரு 300 பூத் இருக்குது. அந்த 300 பூத்தில் 2 பூத்தில் ஒத்தை ஓட்டு மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. அதாவது ஒரே ஒரு ஓட்டு வாங்கியிருக்காங்க 2 பூத்தில். 14 பூத்தில் 5க்கும் குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. 50க்கும் மேற்பட்ட பூத்துகளில் வந்து 10க்கும் குறைவான வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க எடப்பாடி என்னும் ஆளுமையின் கீழே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. என்னன்னு பார்த்தாச்சுன்னா, எடப்பாடி எனும் ஆளுமையின் கீழே தமிழகத்துல 2.5 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்க ஒரு கட்சி ஒத்தை ஓட்டு வாங்கி 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதுவும் ஒரு ஆட்சியில இருந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து ஆட்சியில் இருந்த, அதோட கூட எடப்பாடியும் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி. கட்சிக்கு ஒரு நிர்வாகிகள் கூட வைக்க முடியாத அளவுக்கு அந்த கட்சி எவ்வளவு தேய்ந்து போய் இருக்குது. சேலத்துல அதிமுக பிரமுகர் சண்முகம் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கொலை பண்ணியிருக்காங்க. அது தொடர்பாட்டு திமுக பிரமுகரையும் கைது பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து இதை குறித்து எடப்பாடி வந்து வாய் கூட திறக்கல. அவங்களுக்குள்ள என்ன பங்காளி பாசம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நமக்கு தெரியல. ஆனா 2023ல ஒரு நியூஸ் அடிபட்டது. அது என்னன்னா, திமுக வந்து ஒரு எடப்பாடி மேல இருக்க ஒரு கேஸை வந்து திமுக தள்ளுபடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேப்பர் கட்டிங் நான் பார்த்தேன். ஒருவேளை அந்த பாசமா கூட இருக்கலாம். 2026ல அதிமுக ஆட்சிக்கு வரலன்னா கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமியை கட்சியை விட்டு தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி முன்னாள் எம்பி KC Palaniswami சொல்லியிருக்காரு.